ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து எங்கே இன்றைக்கு உங்களுக்கு காட்சி அளிச்சு கொண்டு நிற்கிறோம்னு சொன்னால் ஒரு வயல் வழியில வந்து நிற்கிறோம். பாருங்க என்ன அழகா இருக்குது, பச்சை பசரா தெரியுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக காட்டணும்னு சொல்லி தான் நான் இன்றைக்கு வந்து இதில் நின்று சொல்லி கொண்டிருக்கிறேன். பாருங்க, இன்னும் இன்னும் உங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமாக போட்டு கொண்டிருப்பேன். பார்த்தீங்களா, அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லந்த மரம் அடுக்கடுக்கா நிற்கிது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பூவரச மரம் நிற்கிது. எல்லாமே நல்ல ஒரு பச்சை பசரா நிற்கிது. அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நிற்கிறோம். உங்களுக்கு உண்மையாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை பார்க்க ஒரு அழகா இருக்கும். அதனால நான் இன்றைக்கு வந்து இங்கே சொல்வோம்னு வந்தேன். நான் இதில் வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு வந்து சமைச்சு காட்ட போகிறேன். இதில் இப்போ வந்து காத்தடிக்குது, சமாளித்து பாருங்க, சரியான காத்தடிக்குது. ஓகே மக்களே, இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு சொன்னால், உங்களை விட்டு எல்லோருமே இப்போ எல்லா வீடுகள்லையும் பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறது வழமை. அதே மாதிரி சில சில ஆட்களுக்கு சாமர்த்திய பெரிய பிள்ளை ஆகினால் அதுக்கேற்ற பத்திய சரக்குகள் எல்லாம் வைக்க தெரிய வேணும். அதனால் இன்றைக்கு நான் வந்து அந்த பெரிய பிள்ளைகள் ஆகினால் அந்த பத்திய சரக்கு வந்து எப்படி வச்சு காட்டுறேன்னு இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். அதாவது இன்றைக்கு வந்து என்னன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை கொடுக்கக்கூடிய ஒரு மரக்கறி சரக்கு தான் இன்றைக்கு வச்சு காட்ட போகிறேன். அதாவது முருங்கைக்காய் போட்டு, முருங்கைக்காய் பிஞ்சு போட்டு சரக்கு கறி வைக்கிறவியல் தானே, அந்த சரக்கு கறி தான் இன்றைக்கு உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். நாங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து மரக்கறி தான் காய்ச்சி பிள்ளைகளுக்கு கொடுப்போம். சில பேர் வந்து வெளியூர் மாவட்டக்காரர் எல்லாம் வேறு மச்சங்களை போட்டு மீன் கருவாடுகள் வேறு இதுகள் போட்டு கொடுப்பினோம். நாங்கள் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் இப்படி தான் கொடுப்போம். உண்மையாக நான் அதே மாதிரி உங்களுக்கு செய்து காட்டுறேன். நீங்களும் உங்களை பிள்ளைகளுக்கு இதே மாதிரி செய்து கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவினோம். அதோட வந்து நல்ல ஒரு குத்தரிசி சோறு, நல்லா கறியை விட்டு காய்ச்சின சோறும், அடுத்தது வந்து கத்தரிக்காய் வெங்காயம் போட்டு நல்லா நல்லெண்ணெயில் பொரிச்ச கறி பொரிச்சு போட்டு அந்த சோறை போட்டு பிரட்டி அதே மாதிரியும் எல்லாம் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கோ, உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்க மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோக்குள்ள யாராவது புதுசாக வந்துருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனையும் ஒருக்கா கிளிக் பண்ணுங்க, எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, நாங்கள் இன்றைக்கு மண் சட்டியில தான் வலிக்கிட்டு இருக்கிறோம் சமையலுக்கு. என்ன இன்றைக்கு சூப்பராக இருக்குது சமையல். அதாவது இன்றைக்கு சரக்கு கறி, சாமர்த்திய பிள்ளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையில கொடுக்கக்கூடிய கறி தான் இன்றைக்கு உங்களுக்கு ஆக்கி காட்ட போகிறோம். எல்லாருமே வெள்ளிக்கிழமையில எங்கள் வெளியூர் மாவட்டக்காரர் எப்படி என்னங்களுக்கு தெரியா, எங்கட இங்கே ஸ்ரீ இங்கே வந்து என்ன சொல்கிறேன், எங்கே தெரியுது வடமராட்சி பக்கம் எல்லாம் வெள்ளிக்கிழமைகள் அப்படியான டைமுகளில் எங்களுக்கு இந்த மிரக்கறி சாப்பாடு தான். அதில் வந்து இந்த சாமத்திய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சரக்கு பார்த்தீங்களா, இது நான் இடித்த சரக்கு தான். நான் பேக்கிங் பண்ணி வச்சிருக்கேன், பழுதாக்க கூடாண்டு பேக்கிங் பண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து முருங்கைக்காய் தான் போட்டு இன்றைக்கு சரக்கு வச்சு காட்ட போகிறேன். அதோட வந்து கத்தரிக்காய் பார்த்தீங்களா, கத்தரிக்காயும் வெங்காயமும் போட்டு நல்ல ஒரு நல்லெண்ணெயில் பொரிக்க போகிறேன். நல்லெண்ணெயில் பொரிச்சு இப்படியான சாப்பாடுல கொடுத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு என்னன்னு சொல்கிறது சொல்லுங்க, அது இருக்க பத்தியமாக இருக்கும். வேணா நல்ல ஒரு பத்தியமாக இருக்கும். இப்போ வந்து இதை வச்சுட்டு நாங்கள் இப்போ பாருங்க எல்லாம் காட்டிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரக்குக்கு காட்டுங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இந்த உள்ளி நல்ல உள்ளி பூடு பார்த்தீங்களா, கொஞ்சம் உண்டனா உள்ளி பூடு எடுக்க வேணும். இன்றைக்கு வந்து நான் அம்மியில சரக்கு அரைக்கல, என்னன்னு சொன்னால் இன்றைக்கு எனக்கு நேரம் காணாது. அதனால நல்ல பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். சரக்கை நானே எங்கட கையாலேயே எல்லாம் வெயில்ல காய வச்சு நல்லா வட்டி எல்லாம் அடித்து பேக்கிங் பண்ணி வச்சு இப்போ எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். அளவாக போட போகிறேன். இப்போ அளவாக போடுவோம். இதுக்குள்ளே போட்டுட்டு நாங்கள் முதல் இதை தயார் பண்ணினோம்னு சொன்னால் டக்குன்னு மிரக்கறியை வெட்டுறதான். பாருங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. கொஞ்சம் கூட போட்டால் தான் எங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு நல்ல நாங்கள் கொடுத்தாலும் ஒரு பத்தியமாக இருக்கும். பாருங்க காணும். சின்ன கப்பில் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு இந்த சின்ன கப் வந்து கொஞ்சம் இந்த மூடி பிரச்சனைன்றபடியாக கொஞ்சம் பெரிய கப்பில் எடுத்துருக்கிறேன். அதோட வந்து உள்ளியை வந்து இப்படியே எங்களுக்கு மிக்சியில் போட்டோம்னா அடித்து தரேன். பாருங்க, நல்லா கழுவியெல்லாம் வச்சிருக்கேன். அந்த மாதிரி கழுவியெல்லாம் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இங்கே பாருங்க மண்பானை, நல்ல மண்பானையில் எப்படி தண்ணின்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து ஜோக்கு நல்ல குட்டி ஜோக்கு எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்ட சரக்கு பவுடரில் உள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்படி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அளவான தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். இந்தா காணும் எங்களுக்கு. இப்போ வந்து நல்லபடியாக நாங்கள் மூடி விட்டுட்டு இதை ஒரு பக்கமாக அடிக்கெடுப்போம். அப்போ இது இப்படி எங்கால இருக்கட்டுக்கும், இல்லைன்னு சொன்னால் அடிச்சுட்டு வேற எடுக்குமா? சரி, இதை நான் போய் அடிச்சுட்டு வரேன். இப்போ வந்து நாங்கள் அடிச்சு கொண்டு வந்துட்டோம். பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்ல பசையாக அடிச்சு கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்களும் அடிச்செடுக்கணும். பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் அம்மியில இறைச்சாலும் சரி இதில் இறைச்சாலும் சரி ஒன்று தான். ஆனால் ஒன்றுன்னு சொல்லல. அது அம்மியில இறைச்சா அது ஒரு புறம்பான ஒரு சுவை ஒன்று இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு உடம்புக்கும் ஒரு தென்பா இருக்கும். பாருங்க, இது வந்து நாங்கள் மிக்சியில் அடித்து எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். இதை வந்து இனிமே மூடி விட போகிறோம். அப்படியே மூடி வச்சுட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ முருங்கைக்காயை வெட்டி கொள்வோம். இதுக்குள்ளே வேறங்க உப்பும் போட்டு வச்சுக்கூடாது, கொஞ்சமாக தான் போட்டுனா நல்ல ஒரு மண் பார்த்தீங்களா. ஓகே, இங்கால இருக்கட்டும். இப்போ வந்து நாங்கள் முருங்கைக்காயை வெட்டி கொள்றதுக்காக தண்ணியை ஊற்றி கொள்வோம். பாருங்க பாருங்க, இதுக்குள்ளே ஊற்றுறேன்.
இதில் பாவிக்க எங்களுக்கு அந்த சின்ன வயசுல விளையாடின மாதிரி கிடக்கு. ஆனால் நான் காய்ச்சல நான் தான் விரத கால நேரங்களில் சமைச்சு கொள்ளுவேன் மண் சட்டியில். பாருங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக நாங்கள் இதில் சமைச்சு கொள்ள வேணும். இப்போ வந்து பாருங்க, முருங்கைக்காயை வந்து நாங்கள் நல்ல கணக்கான சைஸுக்கு வெட்டி கொள்வோம். இந்த உங்களுக்கு இதை விருப்பம் இல்லைன்னு சொன்னால் இதை நீங்கள் இந்த மெல்லிசாக தவிர்த்து கொள்ளலாம். பார்த்தீங்களா, இந்த அளவு இந்த அளவு துண்டா நான் வெட்டி கொள்கிறேன். சுற்றி சுற்றி இப்படி இதில் கிடக்கிறத எடுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த தும்புகள் ஒன்றும் போகாது. பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை ரெண்டாவும் நீங்கள் வெட்டி விடலாம், இப்படியாவும் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு? இதை மாதிரி இங்கேயும் இப்படி தோலை வெட்ட போகிறோம். வெட்டி வெட்டி நாங்கள் இதையும் சின்ன சின்ன துண்டாக அப்படி கட் பண்ணி எடுப்போம். பார்த்தீங்கன்னா வெட்டைக்குள்ளே இப்படி இப்படி இங்கால வரும். பார்த்தீங்களா? இதை நீங்கள் முழுவ நான் இப்போ நான் வந்து ரெண்டாக தான் கூடுதலாக போடுறேன்னா நான் இப்படி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்படியும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கொள்ளலாம். எப்படி கூட்டுக்கறி மாதிரி இப்படி சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. உண்மையாக சரக்குக்கு வந்து என்னன்னு சொல்ல போகிறேன்னு சொன்னால் ரெண்டாக வெட்டி போட்டு போனால் டக்குண்டு அவிஞ்சிடும். இது வந்து இப்படி டக்குண்டு அவிய வச்சு போட்டு தான் நாங்கள் கறி காய்ச்ச போகிறோம். பாருங்க, ரெண்டாவும் வெட்டிக்காரன் இந்தா இப்படியும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்களா? இப்போ வந்து இதெல்லாம் இதை முருங்கைக்காயை முதல் வெட்டிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காயெல்லாம் வெட்டிட்டேன். பார்த்தீங்களா எப்படி அழகா வெட்டிட்டேன்னு? நம்ம வந்து ரெண்டாவே பிளந்துட்டேன்னு சொன்னால் சரக்குக்கு வந்து நாங்கள் வடிவா ரெண்டாக்கினோம்னு சொன்னால் தான் எங்களுக்கு நல்ல ஒரு எல்லாம் ஊறி நல்ல ஒரு டேஸ்ட்டாக வரும். பார்த்தீங்களான்னு சொன்னால் எல்லாம் பார்த்தீங்களா சூப்பராக வெட்டிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம். இப்போ வெங்காயத்தை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தண்ணிக்குள்ளே போடுவோம். பார்த்தீங்களா அந்த மாதிரி இருக்குது. இது முதலே நான் கழுவி வச்சுட்டேன்னு இருந்தாலும் இந்த முருங்கைக்காய் தண்ணியிலையும் போட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்களா அதுலேயும் கழுவி போட்டு இப்போ வந்து நாங்கள் இதுக்கு வெட்ட போகிறோம். இதை வந்து புறும்பவுண்டுக்குள்ளே வெட்டி கொள்வோம். இங்கால இதை வச்சுட்டு மற்ற சட்டியில் வெட்டி கொள்வோம். இது வந்து நான் சரக்குக்கு போடுறதுக்கு இந்த வெங்காயம் எல்லாம் உரிச்சு ரெடியாக வச்சிருந்தபடியாக டக்குண்டு கழுவி போட்டு வெட்டுறதா. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரக்குக்கு வந்து கிணக்க போட தேவையில்லை, இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இந்தா பார்த்தீங்களா நான் வந்து ஒன்று போடுறேன், ஒரு பம்பா வெங்காயம் போடுறேன். ஓகே பார்த்தீங்களா வெட்டிட்டேன். இது வந்து உங்களுக்கு என்னத்துக்குன்னு சொன்னால் பொரியிரு இந்தியாவில் காட்டுங்க. இந்த வெங்காயம் வந்து எங்களுக்கு பொரிக்கிறதுக்கு, இந்த கத்திரிக்காயோட சேர்த்து பொரிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பார்த்தீங்களா, கத்திரிக்காய் எப்படி அழகாக இருக்குண்டு. இதை வந்து நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். அதுக்கிடையில் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முருங்கைக்காயை அவிய வைப்போம்.
இந்த இதை வெட்டி போட்டு இந்த தண்ணியை நாங்கள் ஊற்றிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் பாருங்க, இந்த சட்டியில தான் நான் சரக்கு கறி வச்சு கொள்ள போறேன். இப்போ முருங்கைக்காயை போட்டுக்கொள்றேன். பார்த்தீங்களா, முருங்கைக்காயை போட்டாச்சு. இதுக்கு மேலால வெங்காயத்தை போட போறேன். பார்த்தீங்களா, இதுக்கு வந்து மிளகாய் ஒன்றும் போடுறேன் இல்லை, இது வந்து பத்திய சரக்கு. ஓகே, இதுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் தண்ணியை விட்டுக்கொள்ள போகிறோம். இதுக்கு முக்கியமாக புளி தேவை. பார்த்தீங்களா, இப்போ வந்து நாங்கள் இதை உப்புக்கெல்லாம் இது வச்சுட்டு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். அடுப்பை வந்து நாங்கள் ஆன் பண்ணி கொள்ளுவோம். பாருங்கோ, வச்சாச்சு. அடுப்பை வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து அவியணும் எங்களுக்கு. உப்பை வந்து நாங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்வோம். பாருங்க, காட்டுங்க உணர்ந்து. உப்பை வந்து நாங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்வோம். பாருங்கோ, இவ்வளவு உப்பு போட்டுக்கொள்வோம். ஓகே, இதை இனிமேல் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வடிவா மூடி விட போகிறோம். இந்தா இது பெருசாக இருக்கு என்ன. ஓகே, மூடி விடுவோம். ஓகே, இனிமேல் அவியட்டுக்கும். அவியிற கடையில் நாங்கள் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு வாங்க கத்தரிக்காய் வெட்டிக்கொள்வோம். அது அவியட்டுக்கும் கொண்டு வாங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நல்லபடியாக பொரிக்கிறதுக்கு பாருங்க. இது வந்து அந்த கொஞ்சம் என்னன்னு சொல்கிறது, கத்திரிக்காய் வந்து இப்படித்தான். இங்கே கத்திரிக்காய் இந்த இது பாருங்க, அதை பாருங்க, அது வந்து கசங்கிட்டு. இப்போ வந்து நாங்கள் இதை குட்டி குட்டியாக தான் வெட்டி பொரிக்க போகிறோம். இப்படி இப்படி தான் வெட்ட போகிறோம். சூப்பராக இருக்கும். தண்ணிக்கெல்லாம் வெட்ட போகிறோம், தண்ணி விட போகிறோம். இப்போ என்ன சொன்னால் டக்குன்னு கயிறு பற்றி போடும் கத்திரிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக கத்திரிக்காய் குட்டி குட்டியாக வெட்டிட்டேன்னு பாருங்க. தண்ணி ஊற்றுறேன். என்னென்னு சொன்னால் தண்ணி வந்து ஊற்றுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அது முதலே நாங்கள் கத்திரிக்காய் கழுவிடுவோம். கழுவினது அது உள் வெளிப்பக்கத்தாலாம் கழுவுவோம். துப்புரவா எடுக்கிறதுக்காக நாங்கள் வெளிப்பக்கத்தால் கழுவுவோம். இப்போ வந்து கழுவுறது வந்து கயர் தன்மை போடுறதுக்காக. இப்போ பொரிக்கிறதுக்காக டக்குண்டு தண்ணி ஊறிட்டு நீங்கள் டக்குண்டு கிள்ளிடணும். இதுக்கெல்லாம் நீங்கள் உப்பையும் போட்டு கழுவி கொள்ளலாம் பொரிக்கிறதுக்கு. ஆனால் நான் வந்து உப்பை போட போகிறேன். கழுவி எடுத்து போட்டு இங்கே இப்போ கடுங்கோ, நல்லா வட்டிவா சின்னனா வெட்டி வச்சுக்கேன். பாருங்கோ, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி வெட்டிக்கிடுவோங்க பொரிக்கிறதுக்கு இதுதான் சரி. சின்ன பிள்ளைகளாண்டா அவைகளுக்கு என்ன 10 15 வயசு, இப்போ 12 வயசு 13 வயசுலேயே பெரிய பிள்ளை ஆயினா இப்படி இப்படி அவைகளுக்கு செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவை கொஞ்சம் உண்டன சோறு சாப்பிட்டு கொள்ளுவினா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று மக்களே காற்றும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக உப்பு தூவுறேன். இதை வந்து வடிவாக குலுக்கி விடுவோம். என்னென்னு சொன்னால் அந்த கயர் தன்மை வராமல் இருக்கிறதுக்காக தானே நாங்கள் அகப்பியாலேயே பிரட்டி விடுவோம். இந்த உப்பை வடிவாக பிரட்டி போட்டு வச்சோம்னு சொன்ன மக்களே அதை மூடி விடுவோம். மூடி போட்டு பிறகு நாங்கள் இதில் சரக்கு பவுடர் கொஞ்சம் போட்டு தான் இதை பொரிச்செடுக்க போகிறோம். உரைப்பு நீங்களும் போடலாம், கறித்தூளும் போட்டு கொள்ளலாம். நாங்கள் பத்தியப்படி செய்ய வேணும். ஓகே, இதை நாங்கள் இங்கால மூடி வைப்போம். இங்கால அதை மூடி வச்சுட்டு ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும் இந்த தண்ணியை நாங்கள் ஊற்றி எடுப்போம். முருங்கைக்காய் அவியட்டுக்கும் அவிஞ்சதுக்கு பிறகு உங்களோட தொடருவோம்.
இப்போ வந்து நாங்கள் பார்ப்போம், ஒரு முருங்கைக்காய் அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். கொண்டு வந்து காட்டுங்க. சூப்பராக இருக்கு. இப்போ வந்து பாருங்க, சூப்பராக எங்களுக்கு நல்லா அவிஞ்சிடுது. முருங்கைக்காய் வந்து நல்லா பிஞ்சு காயாக இருந்தால் இன்னும் நல்லது எங்களுக்கு. இது நல்லா பிஞ்சு காய் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே முருங்கைக்காய் நல்லா கரைஞ்சிட்டுது பார்த்தீங்களா? இப்போ வந்து இதுக்குள்ளே நாங்கள் இனிமேல் போடக்கூடியதை போட வேண்டியதான். சரக்கை விட்டுட்டு ஒரு நான் வந்து இப்போ ஒரு கொஞ்சம் எங்களை பாருங்க காட்டுங்க. இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தடிப்பு பால் ஒன்றும் எடுக்கக்கூடாது. இல்லை பத்திய இதுக்கு தானே ஒரு கொஞ்சமாக சரக்குக்கு பால் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பாலை விடாமலும் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். கொஞ்சம் பிள்ளைய சாப்பிட பஞ்சு பிடிக்குங்கள். உண்மை குழந்தைகள் பிறக்கிறவியலுக்கு தான் கூடுதலாக இந்த பால்கள் விடக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ எல்லாருமே ஒரே மாதிரி எல்லாம் செய்ய வழிகிட்டினோம். எல்லாம் கொஞ்சம் டேஸ்டாக தான் வேணுமென்னு சொல்லி கொஞ்சம் பால் விடுறவியல். இப்போ வந்து நான் அதால் கொஞ்சமாக எங்களுக்கு இப்போ எங்களுக்கு வந்து பத்தியம் இல்லை, இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்கு தான் நான் முன் வந்த நான். இப்போ வந்து இப்போ எங்களுக்கு இதுதான் மதிய சாப்பாடு, எங்களுக்கு இதுதான் இன்றைக்கு சாப்பாடு. இப்போ வந்து நாங்கள் காட்டுவோம். நல்லா சரக்கை வந்து பாருங்க, நல்லா கட்டியாக வச்சிருக்கேன்னு இப்போ போட போகிறேன். சரக்கை போட்டால் எங்களுக்கு கன நிரம்ப விடக்கூடாது, கைக்கும். பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது சரக்கு கட்டி. பார்த்தீங்களா? அப்படியே சரக்கை நீங்கள் கரைச்சி போட்டு விடலாம். இப்போ நான் வந்து இதுக்குள்ள தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். புளி விட போகிறோம் தானே. பார்த்தீங்களா? புளியை விடையிலேன்னு சொன்னால் முன்னம் இப்போ இந்த முருங்கைக்காய் அவியாதுன்றதுக்காக நான் புளியை முதல் விடையில பழப்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியை ஊற்ற போகிறோம். இதுக்குள்ள பாருங்க, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சரக்கு கறி நல்லா இருக்கும். பாருங்க, இங்கே கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சிருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கரைச்சி வச்ச புளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதே படிவா நாங்கள் கரைப்போம். இந்த இதுக்குள்ளே கிடக்கிறதையும் எல்லாத்தையும் கரைச்சி கரைச்சி விட்டுக்கொள்ளுவோம். காணாட்டா மிச்சத்துக்கு தண்ணி இந்த பால் எல்லாம் கிடக்கு விட்டுக்கொள்வோம். ஒண்டா தான் பால் எல்லாம் போடுவோம். மிச்சம் பாருங்கோ, பார்த்தீங்களா? இப்போ வந்து மிச்சத்துக்கு இந்த பாலையும் விட போகிறேன். இந்த மிக்சி கப்பில் பாலையும் விட்டுறேன்னு சொன்னால் கொஞ்சம் எங்களுக்கு அந்த கிடக்கிற இதுலேயே இதை வீணாக்க கூடாது. நாங்கள் இந்த சரக்கு சாப்பிட்ற உண்மையாக ஒரு கொஞ்சம் போய் சேர்ந்தாலே உடம்புல உண்மையாக அது ஒரு தென்பாக இருக்கும். இதுக்குள்ள எல்லா தம்பி அங்கால கொண்டு வையுங்க. எல்லா இது ஆயுர்வேதம் என்னன்னு சொல்கிற இது எல்லா இது என்னன்னு சொல்கிற இந்த பொருள்களை நல்ல ஒரு உடம்புக்கு இதுக்குள்ள போடுற பொருள் எல்லாமே மிளகு, சின்ன சீரகம் எல்லாமே உடம்புக்கு எங்களுக்கு நல்ல ஒரு தென்பாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதை விட்டுக்கொள்வோம். இந்த கழுவின பால் எல்லாம் விட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்களா மிக்சி கப்புக்குள்ள ஒன்றுமே இல்லை, எல்லாமே விட்டுட்டேன். இப்போ வந்து நாங்கள் மிச்சத்துக்கு இந்த கரைச்சி வச்ச மிச்ச புளியையும் விட்டுக்கொள்கிறேன். இந்த கரைச்சி வச்ச நான் அதையும் அந்த கீழால் தெரியாத சில வேளையில் அந்த கரைச்சாலும் ஒரு சின்ன சின்ன கட்டியல் வர செய்யும். அதையும் படித்து நாங்கள் வடிவாக விட்டாச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா? இதை வந்து நல்ல தண்ணியாக்கக்கூடாது. எனக்கு இது போதுமான அளவில் கிடக்கு. நீங்கள் தண்ணி வேணுமெண்டா விட்டுக்கொள்ளுங்க.
பார்த்தீங்களா? இதில் இப்போ நீங்கள் தேவைன்னு சொன்னால் உப்பை பார்த்து நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். சூப்பராக இருக்குது சரக்கு. பார்த்தீங்களா? இது அந்த ஒரு கொதி கொதிக்கட்டுக்கும் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே காட்டுங்க உணர்ந்து சூப்பராக வந்துட்டு எங்களுக்கு சரக்கு கறி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் கிண நேரமாக கொதிக்கப்படக்கூடாது. ஒரு கொதி வந்தாலே எங்களுக்கு காணும் வந்து அந்த சரக்குன்ற தன்மையிலெல்லாம் வந்து இல்லாமல் போய் கைக்க வலிக்கிட்டுரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த சரக்கு கறி நல்லா ரெடி ஆயிட்டுது. இந்த சரக்கை வந்து நீங்கள் பத்தியக்காரர் தான் சாப்பிடணும் இல்லை, எல்லாருக்குமே ஒரு பத்தியமாக இருக்கும். எல்லாற்ற உடம்புகளும் ஒரு நிலைக்கு நிற்கிறது இல்லை. வேலைக்காரர் எல்லாருமே பெரிய பெரிய மேசன் வேலை செய்கிற வேலைகளுக்கெல்லாம் இந்த சரக்கு சாப்பிட்டு போனீங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் இன்னும் நல்ல தென்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் கிழமைக்கு ஒரு முறையாவது இதை செய்து குடிச்சு கொள்ளலாம். இதை வந்து கிளாஸ்லேருந்து பாருங்க, ஒரு நல்ல ஒரு இது நல்ல ஒரு இந்த மஞ்சள் கலர் நல்லா கொஞ்சம் கூடுதலாக மஞ்சளை போடுங்க, அது இன்னும் நல்லது. சரக்கண்டாலே மஞ்சளாக இருக்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு சும்மா பச்சை தண்ணி சும்மா கலர் இல்லாமல் மல்லிகை கூட போட்டு அடிச்சா அப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருக்க வேணும் சரக்கு கறி வச்சா. எல்லாருக்குமே நான் சொல்கிற மாதிரி நீங்களும் உடம்புல நோ உள்ளாக்கள் எல்லாரும் இதை நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். கண்டிப்பாக சாப்பிட்டு கொள்ளுங்க. பார்த்தீங்களா? எங்களுக்கு நல்ல ஒரு சரக்கெல்லாம் கொதிச்சு நல்ல ஒரு இதத்துக்கு வந்துட்டு பாருங்க. திருப்பியும் காட்டுங்க, நான் ரக்க போகிறேன். ஓகே, ரக்கி கொள்ள போகிறேன். காட்டுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் நல்லா கொதிச்சுட்டுது. வந்து கிண நேரம் விடக்கூடாது. உப்பெல்லாம் நான் பார்த்துட்டேன். நீங்களும் இந்த கட்டில் வச்சு உப்பை பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ள பச்சை மிளகாய் ஒன்றுமே போட தேவையில்லை. அந்த மிளகுகள் சின்ன சீரகம் எல்லாமே நாங்கள் அதுக்குள்ளே போட்டு இறைக்கிறதான சரக்கு தூளுக்குள்ள அதெல்லாம் நல்லபடியாக எங்களுக்கு கேரம் எல்லாம் சரியான அளவுக்கு எங்களுக்கு இருக்கும். ஓகே, இதை நாங்கள் ராக்கி கொள்ளுவோம். பார்த்தீங்களா? என்னுடைய சட்டி வந்து பெருசண்டபடியா அரை சட்டிக்கு தான் நிற்கிது சரக்கு. பார்த்தீங்களா? பொழு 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 பொழுண்டு இதான் நிற்கும். இது மண் சட்டின்னா கொஞ்சம் நேரம் இப்படியே சூடாக நிற்கும். இப்போ வந்து நாங்கள் அதை மூடி வைப்போம். இப்படியே மூடி விடுவோம். சரியான காத்து மக்களை இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பொரிக்க போகிறேன். நல்லெண்ணெயில் கத்தரிக்காய் பொரிக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் சட்டியை வச்சு கொள்ளுவோம். சட்டி வந்து வேகட்டுக்கும் கழுவினான், அதனால் கொஞ்சம் வேகட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் இதை காட்டுங்க கொண்டு. இந்த கத்தரிக்காய் இருக்குது தானே, இங்கால கத்தரிக்காய் காட்டுங்க கொண்டு. இந்த பாருங்க, நல்லெண்ணெய், சூப்பர் நல்லெண்ணெய். இப்போ வந்து நான் கத்திரிக்காயை திறந்துட்டு இந்த சரக்கு பவுடர் இருக்குது தானே, இப்போ நாங்கள் எடுத்த சரக்குல கொஞ்சம் மெல்லமாக தூவுறோம். கிணக்க தூவ தேவையில்லைன்னு சொன்னால் சரக்கு சாப்பிட போகிறதால இதை வந்து சும்மா மெல்லிசா தூவுறோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் உரைப்பு பவுடர் கூட போட்டுக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை வந்து நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வேகி கொண்டு இருக்குது. சட்டி வந்து வேகிறேன்னா அந்த சட்டி வந்து காயுது அந்த கழுவினபடியாக. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால சரக்கு பவுடரும் சேர்த்துட்டு நான் கடுமையாக போட இல்லை. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து பாருங்க இந்த மாதிரிக்கு கட் பண்ண வேணும். இந்த கத்தரிக்காய் இப்படி இப்படி கட் பண்ணிங்க, இதை ரெண்டாக்கி போட்டு இப்படி கட் பண்ணினீங்கன்னு சொன்னால் தான் எங்களுக்கு அந்த கத்தரிக்காயோட வேகைக்குள்ள நல்ல இதமாக இருக்கும். பார்த்தீங்களா?
ஓகே, எங்களுக்கு இதுவும் வெட்டி முடிஞ்சுது பார்த்தீங்களா. இப்போ வந்து இதுக்கும் கொஞ்சமாக உப்பு போட போகிறேன். சட்டி வந்து இன்னும் காஞ்சி முடியல. கொஞ்சமாக உப்பை போட்டுக்கொள்ளுவோம். உப்பு போடாட்டால் எல்லாமே பச்சை தண்ணி தான். இது வந்து எங்களுக்கு இந்த இதில் எண்ணெய் இந்த சாரி இந்த ஈரம் இருக்குது, இந்த வெங்காயத்தில் ஈரம் இருக்கிறபடியாக எங்களுக்கு இதுக்குள்ளே வந்து தண்ணி கொண்டும் சேர்க்க தேவையில்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வந்து பாருங்க அடுப்பில் வச்சும் காயல. அப்போ கொஞ்சம் தண்ணி நிற்கிது, அதை கொஞ்சம் அங்கால ஊற்றுவோம். ஊற்றிட்டு பாருங்க இப்போ தான் இந்த சட்டியில் கிடக்குற தண்ணி வந்து காஞ்சி கொண்டு வருது. இன்னும் இந்த கைப்பிடிக்க சூடு வரவே இல்லை. ஓகே, எங்களுக்கு சட்டி வந்து காஞ்சிட்டுது. நல்லெண்ணெயை வந்து கொஞ்சம் உண்டனை விட போகிறேன். சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த மிச்ச நல்லெண்ணெயை உங்களோட சோத்துக்குள்ளே விட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி விட்டுக்கொள்ளுவோம். நல்லெண்ணெயை ஒரு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து கொதிக்கட்டுக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லெண்ணெய் நல்ல வடிவாக கொதிச்சுட்டுது பாருங்கோ. இந்த தண்ணியோட போடாதீங்கோ, விளத்தி போட்டு கொஞ்சம் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இது வந்து டக்குன்னு பொரிஞ்சிடும். கத்தரிக்காய் தானே டக்குன்னு பொரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுங்க நல்லெண்ணெய் எப்படி பொங்குதாண்டு. இது வந்து உடம்புக்கு சும்மா அந்த மாதிரி சாப்பாடு. ஓகே, இது வந்து இப்போ கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த கத்தரிக்காய் இப்படி வேகின அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சமாக கணக்க வேகிறதுக்கு முன்னமே இந்த வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். என்னன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த ஒண்டா வேகிச்சேன்னு சொன்னால் எங்களுக்கு அவ்வளோ நல்லெண்ணெயும் சேரைக்குள்ளே எங்களுக்கு அப்படியே நல்லெண்ணெயும் சேர்ந்து வேற எங்களுக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கும். அதனால இப்படி வெங்காயத்தையும் போட்டோன்னு சொன்னால் இவ்வளவு நல்லெண்ணெயும் எங்களுக்கு காணும், பொரிஞ்சு வேற இவ்வளவு நல்லெண்ணெயும் காணும். பாருங்கோ, அதை விட தனித்தனியாக பொரிக்கிறத விட இப்படி சேர்த்து வச்சு பொரிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும். இப்போ வந்து பாருங்க, திருப்பியும் இதை வேக விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். பாருங்க, வேகி கொண்டு வந்துட்டுது. இந்த நல்லெண்ணெயாக இருக்கணும், அப்போ தான் எங்களுக்கு இந்த பத்தியக்காரருக்கு நல்ல ஒரு உடம்புக்கு நல்ல இதாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்லா இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொரிய கிடக்கு பார்த்தீங்களா. பொரிய விட்டுட்டு காட்டுறேன். என்னென்னு சொன்னால் ஒரு இடக்கட்டத்தில் உங்களுக்கு காட்டணுமென்ட்டு காட்டினான். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். பாருங்க, எங்களுக்கு வேகிட்டுது. இதை வந்து எங்களுக்கு கடுமையாக வேகணும். பாருங்க, காட்டுங்க, கொண்டு கிட்ட காட்டுறீங்களா? இது வந்து பாருங்க, இது வந்து வேகிட்டுது, எங்களுக்கு காணும் பார்த்தீங்களா. இப்போ வந்து இப்படியே நல்லெண்ணெயோடய அள்ள போகிறேன் பார்த்தீங்களா. ஒரு கொஞ்சத்தையும் அள்ளி வச்சுட்டு எங்களுக்கு மிச்சத்தை இதுக்கு சோறு போட்டு பிரட்ட போகிறேன். பாருங்க, நல்லெண்ணெயோடய அள்ளுறேன் பாருங்க.
பார்த்தீங்களா எப்படி இருக்குமாண்டு? சும்மா இதமா ரதமா இருக்கும். பத்தியக்காரன்டா அப்புறம் சும்மா குறைச்சல் இல்லை. அவிகளுக்கும் ஒரு நல்ல சாப்பாடு தான். பார்த்தீங்களா இவ்வளோத்தையும் இங்கால வச்சுட்டு இங்கால பார்த்தீங்கன்னா சொன்னா நல்லா அடுப்பை குறைச்சி போட்டு இதுக்குள்ள சோறு போடுறோம். இங்கே குத்தரிசி சோறு நல்லா கரைஞ்சிட்டு நல்லா சோறு பார்த்தீங்களா? பத்தியக்காரருக்கு நல்லா கரைஞ்சிருக்கணும், நல்லா கரைஞ்சிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இனிமேல் நிப்பாட்டி கொள்வோம் அடுப்பை. அடுப்பு எங்களுக்கு தேவை இல்லை. இந்த சட்டி சூடே காணும் பாருங்க, அளவாக தான் போட போகிறோம். சூப்பராக இருக்கு. சும்மா வாயை இப்போவே கம கமண்டு ஊறுது. உங்களுக்கு எப்படி இருக்கு?
பார்க்க ஆசையாக தாங்களே, சாப்பிடுவோம் போல சாப்பிடுவோம்.
சூப்பராக இருக்குண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக பிரட்டுவோம். இதுக்குள்ள தெரியாது மக்களே. அங்கே பாருங்க, இந்த கிணக்க இருந்தால் தான் தெரியும். ஆனால் இந்த நல்லெண்ணெயோட எல்லாம் சாப்பிட சும்மா அந்த வேறு இதமாகவும் இருக்கும். பாருங்க, இந்த இவ்வளவு அள்ள தேவையில்லை. ஒரு பத்தியக்காரன்னு சொன்னால் இது அள்ள தேவையில்லை. நாங்கள் உங்களுக்கு செய்து காட்டணுன்றதுக்காக கொஞ்சத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன சொன்னா பிள்ளைகளுக்கு இதுக்குள்ள கிணக்கு சோறை போட்டு பிரட்டை இல்லாததானே. அப்போ இந்த சோறுலையும் பத்தியக்காரருக்கு கொடுத்து கொள்ளலாம். சரக்கை ஊற்றி போட்டு குடுத்து பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு முடிஞ்சுது, எல்லாமே முடிஞ்சுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி உங்களுக்கு காட்டி விட்றேன். இப்போ ரக்கி போட்டு உங்களுக்கு காட்டி விட்றேன். எல்லாத்தையும் காட்டி போட்டு தான் பண்ணிப்பாட்ட போகிறேன். எல்லாமே இன்றைக்கு மண் சட்டி வேலை தான் மக்களே. எல்லாம் மண் சட்டி பிளேட் பார்த்தீங்களா, எல்லாமே ஆயத்தமாக வேண்டி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ரக்கி கொள்வோம். பார்த்தீங்களோ, நல்லா கருவப்படக்கூடாது. சோறு வந்து அடுப்பில் கிடந்தா கருவி கொண்டு வந்துடும். கருவப்படக்கூடாது. இங்கால வைப்போம் கொஞ்சம். என்ன சொன்னால் பாயில் வச்சு உருகி போடும் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், இந்த கைக்குடி உடிச்சுடே இல்லை. சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்களா, நல்லா நல்லெண்ணெயோட நல்லா பிட்டாட்டி இந்த குத்தரிசி சோறு சாப்பிட்டா எப்படி இருக்கும் சொல்லுங்க பாப்போம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொரிச்சு வச்ச கத்திரிக்காய் பொரியல். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அவிஞ்ச குத்தரிசி சோறு பார்த்தீங்களா, நல்லா கறியை விட்டுருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கோ எப்படி இருக்குங்கிற சரக்கு கறி நல்லா வட்டிவா வத்தி நல்லா முருங்கைக்காயோட எடுத்து சாப்பிட சூப்பராக இருக்கு மக்களே. இவ்வளோ தான் இந்த எங்களுக்கு மதிய சாப்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு ரெடியாக வந்து நிற்கிறார். இப்போ அவருக்கு சோறை போட்டு கொடுப்போம். எப்படி இருக்குன்னு சொல்ல போறார். இந்த சோறும் இருக்கு. எது இந்த பிரட்டின இதுலேயும் பிரட்டா இந்த எண்ணெய் ஓட்டு நல்ல பிரட்டின சோறு கிட்ட கொண்டு வந்து காட்டணும்
ரைட், இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம். ரைட், காணும்.
பாருங்கோ. இப்போ வந்து சரக்கு போட போகிறேன். பார்த்தீங்களா, முருங்கைக்காயோட நல்ல ஒரு செட்டாக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இப்படிதான் விட்டு சாப்பிடணும். நீங்கள் சாப்பிடணும். நீங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பொரிய இந்த சோத்துக்கரண்டி இதால் எப்படிங்க இருக்கா கொண்டு வந்து காட்டுங்க இருக்கா. சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ வந்து சாப்பிட போகிறேன்.
ஓகே, இப்போ வந்து நானும் போட்டு சாப்பிடுவோம். இந்த சோறு பிரட்டினதுலேயும் நானும் கொஞ்சமாக எடுத்து போட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு. நீங்கள்லாம் சொல்லணும், நான் சொல்லிடலாம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது சரக்கு. இந்த பத்திய சரக்கு தூள் இப்போ சுமாராக எத்தனை பேருக்கெல்லாம் நாங்கள் பார்சல் அனுப்பி போட்டோம். அதே தூள்லாம் நாங்கள் இன்றைக்கு காய்ச்சினாங்க, நல்லா இருக்குது. நீங்கள் பார்சல் கிடைச்சாக்கள் கிடைக்க போகிறாக்கள் சாப்பிட்டு சொல்லுங்க, கொமெண்ட் எங்கன்னா சொல்லுங்க, இது எப்படி இருக்குது நாங்கள் அனுப்பின பத்திய தூள் எல்லாம் வந்து அதே தூள் தான் நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது.
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே கொண்டு வந்து காட்டுங்க. சும்மா சரக்குண்டா சரக்கு தான். இந்தா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா கத்திரிக்காய் பொரியல். பத்தியக்காரருக்கு வந்து இதுக்குள்ள சரக்கு வந்து ஓடக்கூடிய மாதிரி நீங்கள் விட்டு கொடுங்க. இல்லையா?
நிறைய விடணும் சரக்கு வந்து இப்ப நிறைய சோறு தெரியாமல் அப்படியே விடணும்.
ஓ,
ஓகே.
அப்படியே வந்து அந்த நல்ல கரைஞ்ச சோறு தானே அப்படியே போகுது. என்ன சும்மா
முக்கியம் குத்தரிசி நல்லா கரைஞ்சிருக்கும்.
அப்படியே அந்த மிண்டி விழுங்க அப்படியே இந்த வாழ போகுது. சோறு வந்து இதாக இருக்கக்கூடாது, அரிசியாக இருக்கக்கூடாது. உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. இப்படியே வீடியோவில் காட்டி கொண்டிருக்கணும்.
இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு, இன்றைக்கு தான் எங்களுக்கு சாப்பாடு.
ஆனால் இதண்டாலும் என்ன சாப்பாடாக கிடக்கு, என்ன சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்ல தரமான சாப்பாடு. இப்போ முருங்கைக்காய் பிஞ்சு இல்லாதாக்கள் கத்தரிக்காய் போடலாம் அதுக்குள்ள.
முருங்கைக்காய் சூப்பரா சூப்பரா. கத்தரிக்காயும் போட்டு நீங்கள் சமைச்சு கொள்ளலாம் என்ன?
மச்ச நாள்ல நீங்கள் உங்களுக்கு மச்சங்கள் ஏதாவது போடலாம்.
நம்ம நாங்கள் அந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோமே. நான் சொல்ல போறீங்களா?
ஓகே, எல்லாரும் செஞ்சு சாப்பிடுவோம்.
ஒரே காத்தாவும் இருக்குது. சூப்பராக இருக்கு மக்களே, நல்லா இருக்கு. சூப்பர் சூப்பர். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. இடைக்கிட செய்து சாப்பிடுங்கன்னு சொன்னால் உடம்புக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக செய்து கொடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போவே பழக்கி கொள்ளுங்க. இப்படி ஒரு சரக்கு கறியை நீங்கள் பழக்கி கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.